தமிழக மக்களே, நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுகவுக்கு நீங்க தொடர்ந்து 3 முறை நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். 3 பெரிய தேர்தல்கள், உள்ளாட்சி விட்டுடுங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நீங்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட 40க்கு 39 தொகுதிகள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு 40க்கு 40 வெற்றியை கொடுத்தீர்கள். கடந்த 3 தேர்தல்களில் தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீங்க. அவங்க உங்களுக்கு திருப்பி என்ன கொடுத்தாங்க? அல்வா கொடுத்தான், நாமத்தை போட்டான், சாராயத்தை கொடுத்தான், கஞ்சா தெரு தெருவா விற்க விட்டான், போதை ஊத்தி, போதை ஊசி, போதை மாத்திரை உங்க பிள்ளைங்க பேர பிள்ளைகளை நாசப்படுத்திட்டான். இன்னும் ஒரு முறை அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ நீங்க மறந்துடணும். நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன், நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன். ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் 12, 13, 15, 16 வயசு எங்க பார்த்தாலும் கஞ்சா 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 மட்டும் இல்லை, ஊசி போடுறான், மாத்திரை போடுறான், ஸ்டாம்ப் போடுறான், எண்ணெயை போடுறான், மோந்து பார்க்கறான், பவுடர் போடுறான். இதெல்லாம் இந்த பழக்கம்லாம் தமிழ்நாட்டில் இல்லை, இதுக்கு முன்பு இல்லை. அமெரிக்காவில் தான் மோசமா இருக்கும். ஆனா இங்க தமிழ்நாட்டில் அமெரிக்கா விட மோசமாயிடுச்சு. காரணம் ஒரே ஒரு நபர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு முழு காரணம், முழு பொறுப்பு எடுத்துக்கணும். அவர் தான் முதலமைச்சர், அவருக்கு கீழே தான் காவல்துறை இயங்கிட்டு வருது. காவல்துறை தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா? பொட்டலம் ஒரு பொட்டலம் விற்க முடியுமா? முடியாது, முடியாது. எங்க கிட்ட ஆட்சி விடுங்கய்யா. எனக்கு வேண்டியது 6 மாதம் இல்லை, 6 நாள்ல தமிழ்நாடு முழுவதும் என்னால கஞ்சா இந்த போதைப் பொருட்களை என்னால ஒழிக்க முடியும். 6 நாள் தான் எனக்கு தேவைப்படும், அதுக்கு மேல எனக்கு வேண்டாம். சும்மா நான் சொல்லலை, சும்மா நான் சொல்லலை, என்னால செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும்.